வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. தேவராய சுவாமிகள் இயற்றியுள்ள இரண்டாவது கவசம் திருச்செந்தூர் தேவசேனாபதி. நேரிசை வெண்பா. துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில், பதிப்போர்க்குச் செல்வம் பலித்துக் கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசம் தன்னை அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. நூல். சஷ்டியை நோக்கச் சரஹணபவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாடக் கிண்கிணியாட மைய நடம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் எனைக் காக்கவென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் எண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேசக் குரமகள் நினைவோன் வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரஹண பவனார் சடுதியில் வருக. ரஹண பவச்ச ரரரரரர ரிஹண பவச்ச ரிரிரிரிரிரி விணபவச்சரஹ வீரா நமோ நம. நிபவச்சரஹண நிர நிர நிரண வச்சரஹணப வருக வருக. அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனைக் காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் ரீயும் தனியொளியொவ்வும் குண்டலியாம் சிவகுகந்தினம் வருக. ஆறு முகமும் மணிமுடியாரும் நீரிடு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணிச் சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு துன்புயத்தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளிப்பட்டும் நவரத்னம் பதித்த நல் சீராவும் இரு தொடையழகும் இணை முழந்தாளும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க செககண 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 செகண மொக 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 மொகென நக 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 நகென டிகு குண டிகு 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 குண டிகுண ரா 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 ரீ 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 to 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேள் முந்து என்றனையாளும் ஏரகச் செல்வா. மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேசமும் லீலா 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 வினோதனென்றுன் திருவடியை உறுதியென்றெண்ணும் என் தலை வைத்துன் இணையடி காக்க என்னுயிர் குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனைக் காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டு கண்ணினை காக்க விதிசெவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனைப் பெருவேல் காக்க முப்பத்திரு பல்முனைவேல் காக்க செப்பிய நாவைச் செவ்வேல் காக்க கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க என்னிளங்கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரிள முலைமார் திருவேல் காக்க வடிவேல் இரு தோள் வளம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுப்பதினாறும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுறச் செவ்வேல் காக்க நாணாங்கயிற்றை நல்வேல் காக்க ஆண்குறி இரண்டும் மயில்வேல் காக்க பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்டக் குதத்தை வல்வேல் காக்க பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின்கை இரண்டும் பின்னவளிருக்க நாவில் சரஸ்வதி நற்துணையாக நாபிக்கமலம் நல்வேல் காக்க முப்பா நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும் பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அரை இருள் தன்னில் அனையவேல் காக்க ஏமத்தில் ஜாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கிச் சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூன்யம் பெரும் பகை அகல வல்ல பூதம் வலாட்டிகப் பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழைக்கடை முனியும் கொள்ளிவாய்ப் பேய்களும் குரளைப் பேய்களும் பெண்களைத் தொடரும் பிரம்மராக்கதரும் அடியனைக் கண்டால் அலறிக் கலங்கிட இருசி காட்டேரி துன்ப சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்ப்படும் அண்ணரும் கனபூஜை கொளும் காளியோடனைவரும் விட்டாங்காரரும் மிகுபல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிழுந்தோடிட ஆனையடியினில் அரும்பாவைகளும் பூனையும் மயிரும் பிள்ளைகளென்பும் நகமும் மயிரும் நீன்முடி மண்டையும் பாவைகள் உடனே பல கலசத்துடன் மனையில் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய பாவையும் ஒட்டிய செருக்கும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓது மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனைக் கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலதூதாளனைக் கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதிகட்டோடப் படியினில் முட்டப்பாசக் கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிடக் கட்டு கட்டி உருட்டு கால்கை முறிய கட்டு கட்டு கதறிடக் கட்டு முட்டு முட்டு மொழிகள் பிதுங்க செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகலவன் தணலெறி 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 தணலதுவாக விடுவிடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனித் தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதினில் இறங்க ஒளிப்பும் சுளுக்கும் ஒருதலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூலை சயங்குன்மம் சொக்குச் சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல் விப்பிரிதி பக்கப் பிளவை படர்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தாள் சிலந்தி பல்குத்து அரணை பரு அரையாப்பும் எல்லா பிணியும் எந்தனைக் கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய். ஈரேழுலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணாளரசரும் மகிழ்ந்துறவாகவும் உன்னைத் துதிக்க உன் திருநாமம். சரஹண பவனே சைலொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அரிதிரு மருகா அமராபதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய். கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா. பழனிப்பதிவாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தின் மாமலையுறும் செங்கல்வராயா சமரா புரிவாழ் சண்முகத்தரசே காரார் குழலாள் கலைமகள் நன்றாய் என்னா இருக்கையானுனைப் பாட எனைத் தொடர்ந்திருக்குமெந்தை முருகனைப் பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் நாடினேன் ஆவினன் பூதியை நேசமுடன் யான் நெற்றியிலணிய பாசவினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரக்ஷி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனார் சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரணத்துவஜம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும்.
பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குரமகள் பெற்றவளாமே. பிள்ளையென்றன்பாய்ப் பிரியம் அளித்து மைந்தனன் மீதுன் மனமகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியார் தழைத்திட அருள்செய் கந்தர் சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கந்துலக்கி நேசமுடன் ஒரு நிறைவதுவாகி கந்தர் சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்து நீரணிய அஷ்டதிக்குளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் எண்மர் செயலதருளுவர். மாற்றலரெல்லாம் வந்து வணங்குவர். நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதனெனவும் நல்லெழில் பெறுவர். எந்த நாளும் ஈரட்டாய் வாழ்வர். கந்தர் கைவேலாம் கவசத்தடியை வழியாய்க் காண மெய்யாய் விளங்கும். விழியால் காண வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரைப் பொடி பொடியாக்கும். நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்ரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலக்ஷ்மிகளில் வீரலக்ஷ்மிக்கு விருந்துணவாக. சூரபத்மாவை துணித்த கையதனால் 27 வந்து அமுதளித்த குருபரன் பழனி குன்றினிலிருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி. எனைத் தடுத்தாட்கொள எந்தனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி. தேவர்கள் சேனாபதியே போற்றி. குரமகள் மணமகிழ் கோவே போற்றி. திறமிகு திவ்ய தேகா போற்றி. இடும்பாயுதனே இடும்பா போற்றி. கடம்பா போற்றி. கந்தா போற்றி. வெற்றி புனையும் வேளே போற்றி. உயர்கிரி கனக சபை வேலாயுதா சரவணை சண்முகா சதா சிவன் பாலா இரவலர் தயாபரா ஏழை பங்காளா. பரமேஸ்வரிக்கு பாலா தயாபரா வரமெனக் கருள்வாய் வாமனன் மருகா. 2000 வெள்ளம் யோகம் படைத்தவா திரண்டாருகமனம் தீர்க்கம் படைத்தவர். லட்சத்திருநான்கு நற்றம்பிமாருடன் பட்சத்துடனே பராசக்தி வேலதாய் வீரவாகு மிகுதள கர்த்தனாய் சூரசங்ஹாரா துஷ்டநிஷ்டூரா கைலாயமேவும் கனக சிம்ஹாசனா மயிலேறும் சேவகா வள்ளி மனோகரா. அகத்திய மாமுனிக்கு அருந்தமிழ் உரைத்தவா சுகத்திருமுருகாற்றுப்படை சொல்லிய நக்கீரன் நற்றமிழ் நலமென வினவி கை கீழ் வைக்கும் கனமிசை குதவா திரு அருணகிரி திருப்புகழ் பாட இரும்புகழ் நாவில் எழுதிப் புகழ்ந்தவா. 1008 அருள் சிவதலத்தில் பாயிரம் தோத்திரம் பாடப் புகழ்ந்தவா. 8000 சமண் எதிர்கழுவேற்றி விண்ணோர் குமாரன் வியாதியைத் தீர்த்தவா.
குருவாம் பிரமனை கொடும் சிறை வைத்தே உரு பொருள் வேதம் உரைத்தாய் சிவனுடன் கருதி மெய்யோகம் சொல்லியது ஒரு முகம். அருள் பெருமயில் மீது அமர்ந்தது ஒரு முகம். வள்ளி தெய்வானையை மருவியது ஒரு முகம். தெள்ளு நான் முகன் போல் சிருஷ்டிப்பது ஒரு முகம். சூரனை வேலால் துணித்தது ஒரு முகம். ஆரணம் ஓதும் அருமறையடியார் தானவர் வேண்டுவ தருவது ஒரு முகம். ஞான முதல்வருக்கு நற்பிள்ளை பழனி திருப்பரங்கிரிவாழ் தேவா நமோ நம. பொருட்செந்தில் அம்பதி புறப்பாய் நமோ நம. ஏரகம் தனில் வாழ் இறைவா நமோ நம. கூரகம் ஆவினன் குடியாய் நமோ நம. சர்வசங்கரிக்குத் தனையா நமோ நம. உருசோலை மலை மேல் உகந்தாய் நமோ நம. எல்லா கிரிக்கும் இறைவா நமோ நம. சல்லாபமாக சண்முகத்துடனே எல்லா தலமும் இனிதெழுந்து அருளி உல்லாசத்துறும் ஓங்கார வடிவே மூலவட்டத்தில் முளைத்தெழும் ஜோதியை சாலமுக்கோணத் தந்த முச்சத்தியை வேலாயுதமுடன் விளங்கும் குஹனை சீலமார் வயலூர் சேந்தனை தேவனை கைலாசமேருவாகாசத்தில் கண்டு பைலாம்பூமியும் பங்கைய பார்வதி மேலும் பகலும் விண்ணுருவேத்தி நாற்கோணத்தில் நளினமாயர்ச்சனை கங்கை ஈசன் கருதிய நீர்ப்புரை செங்கண்மால் திருவும் சேர்ந்து செய் அர்ச்சனை அக்கினி நடுவே அமர்ந்த ருத்திரன் முக்கோண வட்டம் முதல் வாயுருத்திரி வாயரு கோணம் மகேஸ்வரன் மகேஸ்வரி ஐயும் கருநெல்லி வெண்சாரை தன்மேல் ஆகாச வட்டத்து அமர்ந்த சதாசிவன் பாகமாம் வெண்மை பராசக்தி கங்கை தந்திர அர்ச்சனை தலைமேல் கொண்டு மந்திர மூலத்தில் வாசியை கட்டி அக்கினி குதிரை ஆகாசத்தேவி மிக்கமாய்க் கருநெல்லி வெண்சாரை உண்பவர் பாகமாய் ரதமும் பகல் வழியாவர் சாகா வகையும் தன்னை அறிந்து ஐந்து ஜீவனுடன் ஐயஞ்சு கற்பமும் விந்தை உமை சிவன் மேன்மையும் காட்டி சந்திர சூரியர் தம்முடன் அக்கினி அந்திரனைக் கண்டு அறிந்தே இடமாய் சிந்தையுள் ஏற்று சிவசம்பு தன்னை மந்திர அர்ச்சனை வா சிவ என்று தேருமுகம் சென்னி சிவகிரி மீதில் ஆறுமுகமாய் அகத்துளே நின்று வாசல் ஒன்பதையும் வளமுடன் வைத்து யோசனை ஐங்கரன் உடன் விளையாடி மேலைக் கருநெல்லி வெண்சாரை உண்டு வாலைக் குழந்தை வடிவையும் காட்டி நரை திரை மாற்றி நாளையும் காட்டி உரை சிவயோகம் உபதேசம் செப்பி மனதில் பிரியாவங்கணமாக நினைத்தபடியே என் நெஞ்சிலிருந்து அதிசயம் என்றுன் அடியார்க்கிறங்கி மதியருள் வேலும் மயிலுடன் வந்து நானே நீ எனும் லட்சணத்துடனே தேனே என்னுளம் சிவகிரி எனவே ஆராதாரத்து ஆறுமுகமும் மாறாதிருக்கும் வடிவையும் காட்டி கனவிலும் நனவிலும் கண்டு உனைத் துதிக்க தனதென வந்து தயவுடன் இறங்கி சங்கொடு சக்கரம் சண்முக தரிசனம் எங்கு நினைத்தாலும் என் முன்னே வந்து அஷ்டாவதானம் அறிந்துடன் சொல்ல தட்டாத வாக்கும் சர்வ ஆபரணமும் இலக்கணம் இலக்கியம் இசையறிந்துரைக்கத் துலக்கிய காவியம் சொல் பிரபந்தம் எழுத்துச் சொற்பொருள் யாப்பலங்காரம் வாழ்த்தும் என்னாவினில் வந்து இனிதிருந்தே. அமுத வாக்குடன் அடியார்க்கு வாக்கும் சமுசார சாரமும் தானே நிஜமென வஜ்ர சரீரம் மந்திரவசீகரம் அக்ஷரம் யாவும் அடியேனுக்கு உதவி வல்லமை யோகம் வசீகர சக்தி நல்ல உன் பாதமும் நாடிய பொருளும் சகல கலை ஞானமும் தான் எனக்கருளி செகதல வசீகரம் திருவருள் செய்து வந்த கலி பிணி வல்வினை மாற்றி இந்திரன் தோகை எழில் மயிலேறி கிட்டவே வந்து கிருபை பாலிக்க அட்ட துட்டமுடன் அநேக மூர்க்கமாய் துட்ட தேவதையும் துட்ட பிசாசும் வெட்டுண்ட பேயும் விரிசடை பூதமும் வேதாளம் கூளிவிடும் பில்லி வஞ்சனை வேதாளம் துன்பப் பிசாசுகள் நடுங்க பதை பதைத்து அஞ்சிடப் பாசத்தால் கட்டி உதைத்து மிதித்து அங்கு உருட்டி நொறுக்கி சூலத்தால் குத்தி தூள் தூள் உருவி வேலாயுதத்தால் வீசிப் பருகி மழுவிட்டே விவடவாக்கினி போல் தழுவி அக்கினியாய்த் தானே எரித்து சிதம்பர சக்கரம் தேவி சக்கரம் மதம் பெரும் காளி வல்ல சக்கரம் மதியணி சம்பு சதாசிவ சக்கரம் பதிகர்ம வீரபத்திரன் சக்கரம் சிறுவைகுண்டம் திருமால் சக்கரம் அருள் பெருந்திகிரி அக்கினி சக்கரம் சண்முக சக்கரம் தண்டாயுதத்தால் விம்மடிக்கும் எல்லா சக்கரமும் ஏகரூபமாய் என் முன்னே நின்று வாகனத்துடன் என் மனத்தில் இருந்து தம்பனம் மோகனம் தயவாம் வசீகரம் இம்பமாகருடனம் மேவும் உச்சாடனம் வம்பதாம் பேதானம் வலிதரும் மாரணம் உம்பர்கள் ஏத்தும் உயிர் வித்வேடனம் தந்திர மந்திரம் தருமணி அட்சரம் உந்தன் விபூதி உடனே ஜபித்து கந்தனின் தோத்திர கவசமாய்க் காக்க எந்தன் மனத்துள் ஏது வேண்டியதும் தந்து ரட்சித்தருள் தயாபராச்சரணம் சந்தம் எனக்கருள் சண்முகாச்சரணம். சரணம் சரணம் ஷட்கோண இறைவா சரணம் சரணம் சத்ரு சங்காரா சரணம் சரணம் சரவணபவோம் சரணம் சரணம் ஷண்முகா சரணம்.